ஈரோட்டில் செப்டம்பர் அஞ்சு ஆறு ஏழு மூணு நாள் இருபத்தாறு பொருள் இருபத்தாறு ரூபாய்க்கு தர போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு நாள் மொதல் வந்து பர்ச்சேஸ் பண்ற இருபத்தாறு பேருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸும் இருக்கு. ஈரோடு வீரப்பன்சத்திரம் சரா மார்ட்டோட இருபத்தாறாவது ஆனிவர்சரி செலிப்ரேஷனுக்காக தான் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிற மேட்ரஸ் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும், பதினோராயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்டீல் காட் பெட் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் கூடயே எழுநூத்தொன்பது ஒர்த்து இருக்கிற கிஃப்ட்டும் தராங்க. ஆறாயிரத்தி ஐநூறுக்கு விற்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் கூடயே ஐநூறு ரூபா ஒர்த்து இருக்கிற கிஃப்ட்டும் ஃப்ரீ. பதினாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஸ்ப்ரிங் மேட்ரஸ் அஞ்சு வருஷம் வாரண்டியோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும், பதினஞ்சாயிரம் ரூபாய் வர த்ரீ டோர் உட்டன் பீரோ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும், ஐயாயிரத்தி அறுநூறு வர Havells three litre water heater மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பது, ஐயாயிரத்தி அறுநூறு வர சௌபாக்கியா கிரைண்டர் அஞ்சு வருஷம் வாரண்டியோட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் கூட ஐநூறு கிஃப்ட்டும் வாங்கிக்கலாம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்பு இருக்கிற ஸ்மார்ட் போன் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும், பன்னெண்டாயிரத்துக்கு விற்கிற thirty two inch L E D T V எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும், இருபத்தாறாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும், முப்பத்தாறாயிரம் ரூபாய் வர்ற L G front load washing machine முப்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும், நாலாயிரத்தி முந்நூறுக்கு விற்கிற விடியன் அறுநூறு வாட்ஸ் மிக்சி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டியோட வாங்கிக்கலாம். கூடயே ஐநூறு ஒர்த்து இருக்கிற கிஃப்ட் இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வர உடன் காட் மேட்ரஸ் அஞ்சு வருஷம் வாரண்டியோட பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கும் கூடயே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒர்த்தான கிஃப்ட்டும் ஃப்ரீயா வாங்கிக்கலாம். நீங்க இருபத்தாறாயிரத்துக்கு மேல பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூடயே வெறும் இருபத்தாறு ரூபா கொடுத்தீங்கன்னா இருபத்தாறு பொருள் கிஃப்டா வாங்கிட்டு போகலாம். இந்த ஆஃபர் ஈரோடு மட்டும் இல்லாம பள்ளிப்பாளையம் வெப்படையில இருக்கிற சரா மார்ட்லயும் நீங்க வாங்கிக்கலாம்.